வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. congress இன்னைக்கு modi அவர்களுக்கு ஒரு பகிரங்க கடிதம் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் அதை பற்றியான பேச்சு. ஏன்னா இன்னைக்கு modi அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கடிதம் எழுதி அதோடு சேர்த்து இதையும் எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு ஸ்டேட் மினிஸ்டர், ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், ரெண்டு பேரும். ஒருவர் ரகுநாத் சிங், அவர் வந்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர். இன்னொருவர் பிட்டு, அவர் வந்து இப்போ அமைச்சராக இருக்கார் ரயில்வேல. இந்த இரண்டு பேரும் நம்பர் 1 டெரரிஸ்ட் அப்படின்னு ராகுலை சொல்கிறாங்க. சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் எவ்வளோ எதிர்கட்சி தலைவர் இருந்திருக்காங்க, எவ்வளோ காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து டெரரிஸ்ட், நம்பர் 1 டெரரிஸ்ட் அப்படின்னா அது வந்து பெரிய ஒரு சொல்லு. அது வந்து பெரிய சொல்லு மட்டும் இல்லை, அது பெரிய ஒரு வார்த்தை. அரசியலில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஊழல்வாதி அப்படிவாதி அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. டெரரிஸ்ட் அப்படின்னா தீவிரவாதின்னு அர்த்தம். அந்த தீவிரவாதி அப்படின்னா அப்படி தீவிரவாத செயல்கள் rahulgandhi ஏதாவது இதுக்கு முன்னாடி பண்ணாரா, இல்லை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரா? ஏன்னா அவர் தக்குடு தூக்கி உள்ளே வச்சிடணும்ல, அவரை போய் இப்படி எதிர்கட்சி தலைவராக வச்சிருக்கலாம். அப்போ அப்படி ஒரு சென்ட்ரல் மினிஸ்டரே சொல்லும் போது, ஏன்னா பிட்டுன்னு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ரயில்வே துறை, இன்னொரு பக்கம் ரகுநாத் சிங் அவர் வந்து யூபி மினிஸ்டர், இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இதுவரை bjp கண்டிக்கல, கண்டிக்காது. அதை கார்கேவும் சொல்கிறார், உங்கள் ஆசீர்வாதத்தோடு தான் இது நடக்குது, சட்ட ரீதியான எச்சரிக்கை விடுக்கிறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போனால், ஏற்கனவே modi அவர்களை பற்றி தவறாக பேசியதனால் rahulgandhiயுடைய பதவி பறிச்சாங்க. மகிமா மைதா அவர்கள் உள்ள வந்து கேள்வி கேட்கறதுக்கு லஞ்சம் வாங்கினாங்கிறதுக்காக அவங்க பதவியை பறிச்சாங்க. சுதந்திர இந்தியாவில் எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாலும் modi தான் எல்லாத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளி, புது விஷயங்களை தொடங்கி வைப்பார். பொதுக்கூட்டமோட மேடைகளில் என்ன வேணால் பேசலாம், தாலியாக இருக்கிறேன் அப்படியா இருக்கிறேன் எதுவோ கதை விடலாம். ஆனால் நாடாளுமன்றத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எதிரான வெறுப்பை உமிழ்ந்தவர் ஐயா modi. அதுவும் குறிப்பாக பேர் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ் காந்தி, இவர்கள் யாருக்கும் மூளையே இல்லை, தான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் இதுக்கப்புறம் கற்காலத்தில் இருந்தாங்கன்னு அளவுக்கு பேசக்கூடியவர் modi. அப்போல்லாம் எதிர்கட்சியில் அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருந்தார். ஏன்னா முன்னால் யாரும் இருந்தால் பேச மாட்டார் அவர். எதிர்த்து கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்ல தெரியாது. இப்போ rahulgandhi வந்தோன்னே பதில் சொல்ல முடியல. அப்போ என்ன பண்ணுறது? மினிஸ்டரை விட்டு அவர் வந்து தீவிரவாதின்னு சொல்கிறது. இப்போ நல்லா கொஞ்சம் யோசனை பாருங்கள், rahulgandhi அப்படி என்ன தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. வெளிநாட்டுக்கு போய் அமெரிக்கா, அது குறிப்பாக சொன்னால் அமெரிக்காவில் போய் இவர் வந்து டர்பன் கட்டினதை பற்றி பேசினார். இதுவரைக்கும் ஏதாவது ஒரு சீக்கியராவது அங்கே பெரிய போராட்டம் பண்ணாங்களா? இதே சீக்கியர்களை அவமானப்படுத்தியிருந்தால் போராட்டம் பண்ண மாட்டாங்க. அவர் என்ன கேட்டார்? தமிழில் பேசினா தப்பா அப்படின்னு தானே கேட்டார். பெரிய லெவலில் இங்கே சமூக ஊடகங்களில் போயிடுச்சே, தெலுங்குற பிறந்தா மரியாதை இல்லையா, இந்தி படித்தாதான் மரியாதையா தானே கேட்டார் அவர். இந்தி பிரதேசத்திலிருந்து ஒருவர் தமிழர்கள் தெலுங்கர்கள் இவர்கள் மொழி உயர்ந்ததுன்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி யார் சொல்லியிருக்கீங்க? அப்போ தமிழர்கள் அவர்களை கொண்டாடாமல் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் இந்தி தான் இந்தி தினம்னு ஒன்று அறிவிக்கிறீங்க. கர்நாடகாரங்க அன்றைக்கி பாடக்கட்டுற தினம்னு கொண்டாடினாங்க. அவங்களுக்கு இருக்க உணர்வு கூட தமிழர்களுக்கு இல்லையான்னு தான் நமக்கு வருத்தமாக இருக்குது.
மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிட்டு அப்படிங்கிற அவர் யார்? லூதியானால அவர் வந்து தோக்குறார், போன தேர்தலில் தோக்குறாரு. அவரை கொண்டு வந்து ராஜ்யசபா உறுப்பினராக்கி அவருக்கு வந்து நீங்கள் அமைச்சராக்கி கொடுக்குறீங்க. மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ஒருவரை நீங்கள் ராஜ்யசபா உறுப்பினராக்கி அமைச்சராக்குறீங்க. அவர் என்ன பண்ணுறாரு? உங்கள் மனசாட்சியாக பேசுகிறார். இங்கே எடப்பாடி பழனிசாமியுடைய மனசாட்சியாக நம்ம ஜெயக்குமார் பேசுகிறார். அந்த மாதிரி தீவிரவாதிங்கிறீங்களா, அப்படி தீவிரவாத செயல்கள் அவர் ஒரு பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் செய்த ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் பேசலாமா? ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் மற்ற எல்லா இடத்துலையுமே முதல்ல பிரதமருக்கு அடுத்து மரியாதை உள்ளவர் எதிர்க்கட்சி தலைவர். அவரை பார்த்து இந்த மாதிரி சொன்னால் என்ன அர்த்தம்? ஒன்று, இதை வந்து கண்டிக்கணுமா இல்லையா modi? ஆனால் கண்டிக்க மாட்டார், ஏன்னா பேச சொன்னதே அவர் தான். அதை கார்கே எழுதியிருக்கார். அப்புறம் ரகுநாத் சிங், அவர் யார்? யூபியோட அமைச்சர். அந்த யூபி அமைச்சருக்கு யார் உள்ள தைரியம் கொடுத்தது உங்களுக்கு தெரியும். யாருங்க தைரியம்? எல்லாம் இவர் தானங்க. அப்போ இந்த ரெண்டு செயல்களும் உச்சநீதிமன்றம் போனால் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் கேட்பாங்கல்ல. டெரரிஸ்ட்ங்கிறீங்களே, அதுக்கு என்னங்க ஆதாரம் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா? அதாவது மறுபடியும் நமக்கு நம்ம ஆளுங்க கேட்குற மாதிரி, ஏங்க கொடநாடு, அப்புறம் நம்ம வந்து modi பற்றிய விஷயம், செந்தில் பாலாஜி, இதெல்லாம் வந்து ரொம்ப லேட்டாக தீர்ப்பு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி அந்த ஒரு பெரிய ஒரு கொலை அப்படின்னு நடக்குது பாருங்க, டக்கு டக்குன்னு என்கவுண்டர், அதெல்லாம் வேக வேகமாக கேஸ் போகும். ஆனால் அரசியல்வாதிகளுக்கான கேஸ், அதுவும் modi சம்பந்தமான கேஸ்லாம் மெதுவாக போகுதே அப்படின்னு கேட்குற மாதிரி இப்போ நம்மளும் என்ன கேட்குறோம்னா, rahulgandhi இது அவ்வளோ வேகமாக உடனே அவருடைய பதவி பறிக்கிறாங்க, கோர்ட்டு உடனே தீர்ப்பு சொல்லுது, அவருடைய வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் நடக்குது. ஆனால் பிட்டு பேசுனதுக்கப்புறம் ஒரு நடவடிக்கையும் இல்லையே. குறைஞ்சபட்சம் bjp நினைக்க மாட்டாங்க அவங்க, இருந்தாலும் சொல்கிறோம். மற்ற கட்சிக்காரர் என்ன சொல்லுவாங்க, ஏங்க தப்புங்க நீங்கள் பேசுனது, என்ன இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவர் பற்றி இந்த மாதிரி பேசலாமா? இப்போ சப்போஸ் modi அவர்களை பார்த்து யாராவது இந்த மாதிரி ஒரு வார்த்தை congress இல் பேசியிருந்தா congress தலைமை விட்டுருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். இது எவ்வளோ பெரிய வார்த்தை. நம்மளே என்ன இருந்தாலும் ஒரு பிரைம் மினிஸ்டருங்க, அவரை பார்த்து சொல்லாமாங்க அப்படி தானே கேட்போம். இப்போ அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை கொலகாரன்னு சொல்லும்போது நம்ம என்ன சொன்னோம்? ஏங்க என்ன இருந்தாலும் ஒரு முன்னாள் முதலமைச்சருங்க அவர், ஒரு கொலகாரரை முதலமைச்சராக மக்கள் தேர்ந்தெடுப்பாங்களா? அவர் எப்படி அங்கே வந்து போஸ்ட்டில் உட்காந்துருக்காரு? ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது இல்லை, ஆதாரம் இல்லாமல் எப்படி சொல்லுவீங்க? அப்போ தீவிரவாதி அப்படிங்கன்னா தேச பாதுகாப்புக்கே அச்சுறுத்தல் இருக்கக்கூடியவர். அப்போ என்னன்னா இவங்க மனசுல தொடர்ந்து rahulgandhi உயர்ந்துகிட்டே இருக்காரு, modi தரம் தாழ்ந்து கொண்டு இருக்கார். அவர் செயல்களாலும் எண்ணங்களாலும் எல்லாத்தினாலும் மக்கள் மனசுலையும். அதை மறைப்பதற்காக இவங்க எப்பயுமே ஆன்டி இந்தியன் சொல்லுவாங்க. பாரு, தமிழ்நாட்டில் கூட சில சில்லறைங்கெல்லாம் சொல்லும், ஆன்டி இந்தியனுங்கிற வார்த்தையை சொல்லும். ஏன்னா அவருடைய எண்ணமே அப்படிதான் இருக்கும். சிறுமையாக இருக்கவங்க சிறுமையாக தான் யோசிப்பாங்க. இன்னைக்கு rahulgandhiயை பார்த்து இந்த விஷயத்தை சொல்றதன் மூலமாக rahulgandhi பேசினாலும் பேசாமல் இருந்தாலும் தொடர்ந்து அவரை பற்றிய இந்தியா அவரை பற்றியே பேசி கொண்டிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து bjp எந்த அளவுக்கு அவரை பார்த்து பயந்து இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றாங்க? வரக்கூடிய தேர்தலை பேசுறதுக்கு வேற மேட்ரு இல்லை. அதனால இதில் போயிட்டு காஷ்மீரில் போயிட்டு ஐயா modi என்ன சொல்றாரு?
இல்லை இல்லை, நேரு அவர்கள் வந்து இந்திரா காந்தி இவங்க தான் நாட்டை குடிச்சவர் ஆயிட்டாங்க. ரைட்டுங்க, இது இது எதுக்குங்க இது மேட்ரு அது. அவர் rahulgandhi இவரெல்லாம் நேரு அவர்களெல்லாம் இறந்தே போயிட்டார், இப்போ எதுக்கு சொல்கிறீங்க? அப்புறம் திடீர்னு இந்தியா டுடே நிருபரை அடிச்சிட்டாங்க, சரி அடிச்சிட்டாங்க, அடுத்து நீங்கள் கேஸ் போடுங்க. இது கண்டென்ட் என்ன? காஷ்மீருக்கு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லணும். இன்னைக்கு ஹரியானாவில் உங்கள் மேட்ரு என்ன? உங்கள் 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 ஆளுங்க ஓட்டே கேட்க முடியல. மகாராஷ்டிராவில் ஓட விட்றாங்க. இந்த இந்தியா முழுக்க வந்து, அதுவும் குறிப்பாக மகாராஷ்டிராவில் இந்த வெண்கல சிலை உடைஞ்சு நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்டீங்க. இதையெல்லாம் மறக்கிறதுக்கு அப்புறம் செபியில் நீங்கள் பண்ண ஊழல், ஹிண்டன்பர்க் அறிக்கை, இதெல்லாம் மறக்கிறதுக்கு நீங்கள் அப்பப்போ என்ன பண்ணுறீங்க? நேராக சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் வீட்டுக்கு போகிற வீடியோவை நீங்கள் போடுறீங்க. பாவம் அவர் உங்களை கூப்பிட்டாரு, தெரியாமல் கூப்பிட்டாரா பொழுது. ஏன்னா அவர் என்ன உள்நோக்கத்தோட கூப்பிட்டுருப்பார் நம்ம நினைக்கல. அதை வீடியோ எடுத்து போடுறீங்க அன்னபூர்ணா மாதிரி. இப்போ அவர் என்ன யோசிப்பார் உங்களை பற்றி? இப்போ அவரை பற்றி என்ன எழுதுறாங்க? உங்கள் கட்சியில் வந்து சேர போறாரு அப்படின்னு எழுதுறாங்கல்ல, சேர்றாரோ இல்லையோ, சேர்ந்தாதான் நம்ம விமர்சிக்கணும். அதுக்கு முன்னாடி அவரை பற்றி என்ன சொல்கிறாங்க? இதுக்கெல்லாம் யார் காரணம்? மறுபடியும் சொல்கிறோம், பிட்டு அவர்களை லூதியானிலிருந்து தோற்ற ஒருவரை அமைச்சராக்குனதன் வேலையாக அவர் இந்த வார்த்தையை சொல்றார். இவர் மட்டும் சொல்ல மாட்டார். இனிமேல் இது நிறைய பேர் பேசுவாங்க. இனிமேல் நிறைய பேர் என்ன, ஐயோ அமெரிக்காவில் போய் இந்தியாவை காட்டி கொடுத்துட்டாரு சொல்லுவாங்க. அமெரிக்கா கூட சேர்ந்து சதி திட்டம் பண்றாரு, என்ன வேணா சொல்லுவாங்க. ஆதார், அதாவது வீடியோ, ஒரு பேசின வீடியோ இருக்குது, அப்படி ஒரு சொல்லவே இல்லை. சொல்லாத கருத்தை சொல்றேன்னு சொல்ற இவர் எப்படி? அதே மாதிரி வந்து சியாலில் போய் பிரதமர் என்ன பேசினாரு? இந்தியா வந்து நான் வரதுக்கு முன்னாடி கற்காலமாக இருந்தது, மக்கள்லாம் ரொம்ப அடிமை, ஏன்டா இந்தியாவில் பிறந்தேன்னு அவ்வளோ மோசமாக இருந்தாங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் இருக்க மக்களுக்கெல்லாம் அறிவு கிடைச்சது அப்படின்னு நீங்கள் பேசுனீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் இருக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் இந்தியா நல்லா இல்லையா? நீங்கள் முதலமைச்சராக இருந்தீங்களே அப்போல்லாம் இந்தியா நல்லா இல்லையா? நமக்கு ஒன்றும் புரியல. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்னைக்கு கார்கே எழுதிய கடிதம் மறுபடியும் ஒரு பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. அறிவார்ந்த சமூகம் இதை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் மற்ற விஷயத்த சொல்லுங்கள், ஆனால் இப்போ நேஷனல் விஷயம்னா மக்களுக்கு புரியாது. ஆனால் ஒருவரை தீவிரவாதி அப்படி என்று சொல்வது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நீங்கள் சாதாரணமாக தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் எந்த ஊர் மக்களே கூப்பிட்டு ஏங்க rahulgandhiயை தீவிரவாதின்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்க, நம்ம மக்கள் நம்புவாங்களா சொல்லுங்க? என்னங்க அவர் என்னங்க தீவிரவாத செயலுக்கு ஈடுபட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இது குழந்தைக்கு கூட தெரியும். இதை ஒரு அமைச்சர் பேசும்போது அவரை பதவி இது வரைக்கும் பறிச்சிருக்கணும். ஆனால் எனக்கு நமக்கு தெரிஞ்சு bjp இனிமேல் அவருக்கு நிறைய பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க. இந்த இப்போ அவர் பேசிட்டார்ல, இனிமேல் எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. அதை முளையிலேயே கிளைய எரிய வேண்டும் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி வந்து கார்கே பேசியிருக்காரு. இது அநேகமாக இதே மாதிரி அடுத்த யாராவது பேசினா நீதிமன்றத்துக்கு கண்டிப்பாக போகும். இது bjpக்கு அதாவது என்னன்னா அவரை பற்றி திட்டணும்னா மகிழலாம் வெளியே மக்கள் மன்றத்தில் இவங்க ரொம்ப மோசமாக இதாக போகிறாங்க. ஏன்னா ஒருத்தரை நீங்கள் ரொம்ப வசப்பாண்டிங்கன்னா அது ஒரு அனுதாபமாக தான் முடியும். தேவையில்லாமல் rahulgandhiயை ஏற்ற செய்ய பண்ண வைக்க வேண்டியது bjp தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.